You can now donate to the Ministry of Finance Disaster Relief Fund via GovPay.
எம்பெருமானை மகாமிருத்யுஞ்சயர் என்கின்ற மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை ஒன்று சேர ஜெபம் செய்து கஷ்டங்கள் விலகி.
யாரும் எதிர்பாராத வண்ணம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தித்வா புயலினால் நாட்டிலே பேரழிவு ஒன்று ஏற்பட்டது. இந்த பேரழிவின் காரணமாக நூற்றுக்கணக்கான எமது உறவுகள் எம்மை விட்டு சென்றார்கள். அதே போல பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த துன்பத்திலே மூழ்கியிருந்தார்கள். அந்த உயிர் நீத்த அந்த உயிர்களுக்காக அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைவதற்காகவும் துன்பத்தில் வாடும் குடும்பங்களுக்கு ஆறுதல் கோரியும் இன்று நாட்டிலே சர்வமத பிரார்த்தனைகள் எல்லா மதங்களிலும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்று பழைய வஜ்ரா ஆலயத்திலே விசேடமாக இந்த வழிபாடு இன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ஏற்பாட்டிலே புத்த சாசன அமைச்சருடைய செயலாளர், அதே போல எங்களுடைய கலை சங்கத்தினுடைய உறுப்பினர்கள், அதே போல எங்களுடைய மாகாண சபை உறுப்பினர்கள், அதே போல வர்த்தக சங்கத்தினர், எங்களுடைய அமைச்சு அதிகாரிகள் என்று பல்வேறுபட்ட தரப்பினர் இந்த விசேட பூஜையிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் கூறிக்கொள்வது, உயிர் இழந்தவர்களுக்கு உயிரை எங்களால் கொடுக்க முடியாது. எனவே மீண்டும் இவ்வாறான ஒரு பேரழிவு வருவதை எங்களால் தடுக்க முடியும். எனவே விசேடமாக எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த மக்களுக்காக பல்வேறுபட்ட நிவாரணங்களை அறிவித்திருக்கிறார். அந்த நிவாரணங்களும் நேர்மையான முறையிலே, சரியான முறையிலே மக்களை சென்றடையும். அத்தோடு உண்மையிலே இந்த நாட்டு மக்கள் புண்ணியம் செய்திருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு மக்கள் தலைவன் எமது நாட்டுக்கு கிடைத்திருக்கிறார். எனவே இன்னொரு வேண்டுகோளையும் எடுக்கிறேன். இந்த விசேஷமான இந்த இடர் காலத்திலே அனைத்து மதத்தினுடைய தலைவர்களும், பௌத்தர்களாக இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், அதே போல இஸ்லாமியர் இருக்கலாம், எல்லா மத தலைவர்களும் அந்த மத தலங்களை மக்களுக்கு தற்காலிக பாதுகாப்பு அரணாக வழங்கி பாதுகாத்தார்கள். அதே போல தங்களால் இயன்ற உதவிகளை மக்களுக்கு செய்து கொண்டு வருகிறார்கள். எனவே அவர்களுக்கும் நாங்கள் விசேட நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த இடரினால் பாதிக்கப்பட்ட ஆலயங்கள், மத தலயங்களுக்கு நாங்கள் விசேடமான அறிவிப்புகள், அதாவது வீடுகளுக்கு துப்புரவு செய்ய வழங்கப்படும் 25,000 ரூபாய் இந்த ஆலயங்களுக்கும் வழங்கப்படும். அதே போல முற்றாக அழிந்த ஆலயங்களுக்கும் நாங்கள் அந்த ஆலயத்தை புனர்நிர்மாணம் செய்வதற்கான அரசாங்கம் மற்றும் அமைப்புகளுடன் ஒன்றிணைந்து நாங்கள் அந்த வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். எனவே இன்றைய இந்த எங்க நாட்டிலே தமிழ், சிங்கள, முஸ்லிம் என்ற இன வேறுபாடின்றி அனைத்து மக்களும் இன்று ஒரே ஒரு நாடு இலங்கை என்ற அடிப்படையிலே நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். எனவே இது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் எங்களுக்கு. எனவே நாங்கள் மிக விரைவிலே மீண்டு நல்லதொரு இந்த இருக்கின்ற நாட்டை விட நல்லதொரு நாட்டை நாங்கள் நிச்சயமாக கட்டி எழுப்புவோம். எனவே அதற்காக நாட்டில் உள்ள சகல மத தலைவர்களும் எங்களுக்கு ஆசீர்வாதம் அளித்து எங்களுக்கு ஒத்தாசை வழங்கி எங்களுக்கு ஆதரவளிக்கும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இன்று இந்த விசேட பூஜை மூலமாக இந்த இறைவன் பஞ்ச பூதங்களை கட்டுப்படுத்தி இனியும் மக்களுக்கு இவ்வாறான தீங்குகள் வராத வண்ணம் இறைவன் எங்களை பாதுகாப்பானாக. நன்றி.